இதயம் போகுதே அத்தியாயம் 17. ஏர்போர்ட்டிலிருந்து காரில் வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தான் குணா. என்ன தம்பி, உங்க கூட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வரலையா என்றார் டிரைவர். ஒருத்தருக்கும் லீவ் கிடைக்கல அங்கிள். அதான் இங்க ரெண்டு பேர் இருக்கானுங்களே, முத்துவும் மணியும். அவனுங்களுக்கு தகவல் சொல்லிட்டேன், இந்நேரம் வந்திருக்கணுமே எனும் போதே ரோட்டில் இருவர் கையசைக்க, அங்கிள் அவனுங்க தான், காரை நிறுத்துங்க. காரின் பின் கதவை திறந்து இருவரும் ஏறிக்கொள்ள கார் வேகம் எடுத்தது. டே குணா, ரொம்ப சந்தோஷமா இருக்குடா, எப்படியோ மேரேஜ் பண்ணிக்க சம்மதிச்சிட்ட என்றான் முத்து. நீங்க எப்படி இருக்கீங்க? உன்னோட ஸ்பேர் பார்ட் கம்பெனில வேலை பார்க்குறோம், எங்களுக்கு என்னடா குறை இருக்க போகுது? இவர்கள் தங்கள் மலரும் நினைவுகளை பேசிக்கொண்டு சிரித்து கொண்டும் வரவும் கார் அந்த பெரிய பங்களாவுக்குள் நுழைந்தது. போர்டிகோவுக்குள் போகும் முன் அணிவகுத்து நின்ற கார்களை பார்த்து வியந்தான் குணா. தாமஸ் அங்கிள், எதுக்காக இத்தனை கார் வரிசை கட்டி நிக்குது என்ற குணாவை, என்ன தம்பி இப்படி கேக்குறீங்க? நீங்க பொண்ணு பார்க்க தானே வந்திருக்கீங்க, அதுக்கு தான். அதுக்காக எதுக்கு இத்தனை காரு என்று நினைத்தவன் நின்ற காரிலிருந்து இறங்கினான். டே குணா, வந்துட்டியாப்பா என்று தன் மகனை அணைத்து கொண்டவர், முத்து, மணி, நீங்களும் வாங்க என்று உள்ளே கூட்டிச் சென்றார் குணவதி. வந்துட்டியாப்பா என்ற தயாளன் முத்துவையும் மணியையும் வாங்கப்பா என்றவர் கைபேசி ஒலிக்க அதனை எடுத்து காதில் வைத்துக் கொண்டே அங்கிருந்து நகர்ந்தார். தன் அறைக்குள் வந்த குணா, அம்மா என்ன இது, பொண்ணு பார்க்க தானே போறோம், அதுக்காக ஏன் இத்தனை கார்கள் என்று சிடுசிடுத்தான். என்னடா இது, வந்தது வராததுமா, முதல்ல உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் டிஃபன் சாப்பிட்டு வா. தாசனா, இவங்களுக்கு டிஃபன் எடுத்து வைங்க என்றாள் குணவதி. அம்மா என்றவனிடம், சாப்பிட்டு வாப்பா பேசலாம் என்று நகர்ந்தார் குணவதி. குணவதி, பொண்ணுக்கான நகையெல்லாம் எடுத்து வச்சிட்டியா? எல்லாம் அந்த பேக்ல தாங்க இருக்கு. அப்புறம் தேவையான பழக்கூடைகள் எல்லாமே கார்ல எடுத்து வச்சாச்சு. மணி 11, இப்ப கிளம்புனா சரியா இருக்கும். ஆ, குணா சாப்பிட்டதும் கிளம்பிடலாங்க. என்னப்பா சாப்பிட்டாச்சா, போலாமா? ஆமாம்மா என்றவாறு முத்துவும் மணியும் வர, இந்தாங்கப்பா இந்த பையன் நீங்க தான் பத்திரமா பாத்துக்கணும் சரியா? சரிம்மா. சரி, அந்த காலியா நிக்கிற கார்ல போய் ஏறுங்க. டேய் குணா, போலாமா? அம்மா, பொண்ணு பார்க்க தானே போறோம், அதுக்கு எதுக்குமா இத்தனை காரு இவ்ளோ கூட்டம்? டேய், நிச்சயம் பண்ண போறேன்டா. அப்படின்னா இந்த பொண்ணு தான் உனக்குன்னு நிச்சயம் பண்ணிட்டு கல்யாண தேதியை குறிச்சிட்டு வர போறோம். அது இல்லம்மா. ஏம்மா, தாயும் மகனும் அப்புறமா பேசிக்கலாம், நல்ல நேரம் முடியறதுக்குள்ள நிச்சயத்தை முடிக்கணும், இப்ப வண்டியில ஏறுங்க என்றவாறு பரபரத்தார் தயாளன். கையோடு குணாவையும் அழைத்து கொண்டு வண்டியில் ஏறி முதலில் இவர்கள் வண்டி செல்ல பின் வரிசையாக அனைத்து வண்டியையும் வருமாறு பார்த்து கொண்டார். என்னங்க, நம்ம இப்போ பொண்ணு வீட்டுக்கு தானே போறோம்? இத்தனை பேர் போறதுனால பக்கத்துல ஒரு மண்டபம் இருக்கு, அங்க போறோம். இன்னைக்கு முகூர்த்த நாளாச்சே, மண்டபத்துல கல்யாணம் இருக்குமே.
ஆமா, காலையில 6 மணிக்கே தாலி கட்டெல்லாம் முடிச்சு சாப்பாடு மட்டும்தான் அங்க. 10:30க்கு காலி பண்ணி கொடுத்துருவாங்களாம். அதான் முதல்ல நம்ம அர்ஜுன் அங்க அனுப்பி ஆட்களை வச்சு எல்லாத்தையும் சரி பண்ண சொல்லியிருக்கேன். எல்லாத்தையும் அர்ஜுன் பாத்துக்குவான். நான் இப்பவே செத்துட்டா கூட அர்ஜுன் இருக்கான் குணவதி, அவன் எல்லாத்தையும் பார்த்துப்பான். என்னங்க இப்படி பேசுறீங்க? நல்ல நாள் அதுவுமா, பேசாம வாங்க. சாப்பாடு மேளம், வீடியோஸ், போட்டோஸ், அப்புறம் சாப்பாட்டுக்கும் ஹோட்டல்ல ஆர்டர் கொடுத்தாச்சு என்று இப்பதான் சொன்னான். ஒவ்வொன்றையும் கேட்க கேட்க குணாவின் நெஞ்சம் குமுறிக் கொண்டிருந்தது. ஒரே நாள்ல இவ்வளோ தடபுடலா எல்லா ஏற்பாட்டையும் அப்பா செஞ்சு வச்சிருக்காரே, சும்மா பொண்ணு பார்க்குற படலம் தானே அப்படின்னு நினைச்சு நான் வர, இவரை விட்டா இன்னைக்கே அந்த பொண்ணு கழுத்துல தாலியே கட்ட வச்சிருவார் போலயே. இப்போ என்ன பண்றது? வலிய வந்து வகையா மாட்டிக்கிட்டேன் என்றவாறு தன் விரல் நகங்களை கடித்து துப்பிக் கொண்டிருந்தான். வண்டி மண்டபத்திற்குள் நுழைய, வாருங்கள் வாருங்கள் வானத்து மேகங்களே, வந்து பாடுங்கள் பாடுங்கள் ஆனந்த கானங்களே என்ற பாடலை பாட்டுக் கச்சேரியில் பாடிக்கொண்டிருந்தார் ஒரு பாடகர். அத்தியாயம் 18. வாங்க வாங்க என்று தன் இரு கைகளையும் குவித்து சந்திரன் தமிழினி தம்பதிகள் அனைவரையும் வரவேற்று மண்டபத்திற்குள் அழைத்துச் சென்றனர். முத்து மணி இருவரும் அந்த பையை பத்திரமாக குணவதியிடம் கொடுத்துவிட்டு குணாவின் அருகே போய் நின்று கொண்டனர். மணவரை போன்று அலங்கரிக்கப்பட்ட மேடையில் குணா அமர்ந்திருந்தான். எரிமலையை போன்று அவன் மனம் குமுறிக் கொண்டிருந்தது. என்னடா குணா, முகத்தை இப்படி கடுகடுன்னு வச்சிட்டு இருக்க என்றான் முத்து. இன்னும் பெண்ணு நான் நேர்ல பார்க்கவே இல்லை அப்படிங்கிற ஏக்கத்துல பயபுள்ள இருக்கான் அப்படிதானே என்று அவனை இடித்தான் மணி. ம் ஆமாண்டா. என்னடா பொண்ணு பார்க்கறதுக்கு முன்னாடியே உளர ஆரம்பிச்சிட்டான். அப்போது அர்ஜுன் வந்து முத்து மணி இருவரையும் 5 நிமிடம் என்னோடு வந்துட்டு போங்க என்று அழைத்துச் சென்றான். தனித்து விடப்பட்ட குணா, எப்படி இந்த திருமணத்தை நிறுத்த போறோம்? இன்னும் 2 வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம், அது வரைக்கும் ஜாலியா இருக்கலாம்னு பார்த்தா இப்பவே இந்த திருமண பந்தத்துல திணிச்சிருவாரே இந்த அப்பா. அதுவும் இந்த நீண்ட தலைமுடிக்காரியோடையா? ஐயோ திருமணமா, ஐயோ எனக்கு வேணாம், இதை எப்படி நிறுத்த போறேன் என்று தனக்குள் கேள்வியும் பதிலுமாய் குழம்பிக் கொண்டிருந்தான் குணா. பியூட்டி பார்லரில் இருந்து வந்திருந்த பெண்கள் இருவரும் பெண்ணுக்கு அழகாக அலங்காரம் செய்திருந்தனர். உள்ளே வந்த குணவதி பெண்ணை பார்த்து மிகவும் மனம் மகிழ்ந்தாள். தான் கொண்டு வந்த பையில் இருந்து அனைத்து வைர நகைகளையும் பெண்ணுக்கு அணியுமாறு கொடுத்தாள். பெண் போட்டிருக்கும் நகைகள் அனைத்தும் அழகாக இருக்கிறதே என்றாள் ஒருத்தி. ஒன்று விடாமல் அனைத்தையும் கலற்றிவிட்டு இதில் இருக்கும் வைர செட்டை அணிவிக்குமாறு குணவதி சொல்ல, அதே போல் குரலரசி போட்டிருந்த அனைத்து நகைகளையும் கலட்டி குணவதியிடம் கொடுக்க, அவள் அதனை வாங்காமல் பெண்ணின் தாயிடம் கொடுக்குமாறு கூற அனைத்து நகைகளையும் ஒரு பையில் வைத்து தமிழினியிடம் கொடுத்தனர். கையில் வாங்கிய தமிழினியின் நெஞ்சம் விம்மியது. ச்ச, என்ன இது? பார்த்து பார்த்து தன்னோட பொண்ணுக்காக வாங்கின நகை ஒண்ணு கூட போடக்கூடாது, அத்தனையும் கழட்டிட்டு தன்னோட கையில கொடுத்துட்டாங்களே, இதுதான் பணக்கார குசும்போ என்றவாறு நடப்பதை கவனித்துக் கொண்டிருந்தாள்.
உச்சி முதல் பாதம் வரை வைரத்தாலேயே வார்த்தது போல் ஜொலித்த தன் மகள் அரசியை வைத்த கண்ணை எடுக்காமல் பார்த்து கொண்டிருந்தாள் தமிழினி. தன் மகளா இது? இவ்வளவு பேரழகா என் மகள் என நோக்கியவள் தானே இப்படி பார்த்தால் அடுத்தவர்களை நினைத்து வியந்தாள். இப்போதே தன் மகள் தன்னை விட்டு தூரமாய் போனது போல் தோன்றியது தமிழுக்கு. இதற்காகத்தானே பயந்தாள் அவள். பயந்தது போல் நடந்துவிட்டதே. தன் மகள் திருமணம் என்பது தங்களுக்கு யாரோ திருமணம் செய்ய யாருடைய திருமணமோ என்று போல் தோன்றுகிறதே. ஏன்? எல்லாவற்றையும் அவர்களே பார்த்து கொண்டார்கள். மண்டபம், சாப்பாடு என்று எந்த ஒரு செலவையுமே இவர்களிடம் எதிர்பார்க்கவில்லை அவர்கள். இப்போது அனைத்து நகைகளையும் ஒப்படைத்து விட்டார்கள். என் மகளுக்கென்று நான் எது செய்தாலும் அவர்களுக்கு அது தேவைப்படாது. ஆசையாய் நாம் கஷ்டப்பட்டு எடுத்து கொடுத்தால் கூட இதுவா இங்கதான் இருக்கே, நீங்க ஏன் கொடுக்கணும் அப்படின்னு திருப்பி கொடுத்துடுறாங்க. நாம் நம் பெண்ணிற்கு வாங்கி கொடுக்கும் போது நமக்கு கிடைக்கும் மனநிறைவு தனக்கு இனி எப்போதும் கிடைக்கப் போவதில்லை. அளவுக்கு மீறிய செல்வம் அங்கே கொட்டி கிடக்கிறது. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சாகி விடுகிறது. அதனால் நம் பெண்ணிற்கு மனநிறைவான வாழ்க்கை அமையுமா? மாப்பிள்ளை பையனை பார்த்தால் எதையோ பறிகொடுத்தவன் போல் முழிக்கிறான். ஏதாவது காதல் தோல்வியோ என்னவோ? இந்த மனிதர் என்னவென்றால் இந்த இடம் கிடைத்த மகிழ்ச்சியில் பூரித்து புல்லரித்து நிற்கிறார். நமக்கு ஏன் மனம் சஞ்சலமாக இருக்கிறது என நெடுமூச்சுடன் நடப்பதை வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள் தமிழினி. அத்தியாயம் 19. குணவதி, இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு. நல்ல நேரம் முடிய போகுது, பொண்ணை கூட்டிட்டு வாங்க என தயாளன் சொல்ல, குணவதி பெண்கள் புடைசூழ அரசியை கைப்பிடித்து அழைத்து வர மண்டபத்தில் இருந்த அனைவரும் பெண்ணை வியந்து நோக்கினர். சிலர் வாழ்த்தவும் சிலர் இப்படிப்பட்ட குபேர வாழ்வா என வியக்கவும் செய்தனர். ஏறெடுத்து பார்த்த குணா, தன்னிடம் வாயாடியவளா இவள்? இத்தனை லட்சணமாகவா இருந்தாள்? அன்றுதான் எங்கே அவளது முகத்தை பார்த்தோம். அப்பாவை கொள்ளையடித்துதான் கோடீஸ்வரனாகி இருப்பாரோ என்னவோ என்று கூறி அவளை கொல்ல வேண்டும் போல் வெறிதான் வந்தது. அப்போது அவளது இந்த பேரழகு தன்னுடைய கண்ணிற்கு எப்படி தெரியும்? இல்லை வேற பெண்ணா? அருகில் வரவும் கூர்ந்து நோக்கினான். அட, சந்தேகமே இல்ல, அவளேதான். டே குணா, வாய மூடுடா, வாய்க்குள்ள ஈ போயிரும் போல இருக்கு என்று முத்து இடிக்க, குணா, பெண் உயிரோவியமா இருக்கு, அதுக்காக இப்படியாடா எல்லாரும் பாக்குற மாதிரி சொல்ல விடுறது என முணுமுணுத்தான் மணி. சுய நினைவிற்கு வரவன், ச்ச, அவளான்னு பாக்குறதுக்குள்ள இவனுங்க நம்மள ஜொல்லு பாட்டியா நினைச்சிட்டானுங்களே மனதில் நினைத்தான் குணா. இதே போல் குணவதி பையன் பெண்ணை பார்த்து சொக்கி விட்டான் என மனதில் சிரித்து கொண்டாள். தயாளன் தன் மகனின் பார்வையை பார்வையையே பெண்ணை பிடித்திருக்கிறது என சொல்வதாய் நினைத்தார். சந்துருவோ தன் பெண்ணை பார்த்து மாப்பிள்ளைக்கு பூரண திருப்தி என நினைத்து கொண்டார். தூரத்திலிருந்து கவனித்துக் கொண்டிருந்த தமிழினியோ, இதுக்கு முன்பின்ன எந்த பொண்ணையும் பார்க்காத மாதிரியில இந்த மாப்பிள்ளை பையன் தன் பொண்ணு அப்படியே முழுங்கிடுற மாதிரி பார்க்கறான் என நினைக்க, இப்படி ஒவ்வொருவர் மனதிலும் பார்த்ததை அவரவர் மனதிற்குள் தோன்றியவாறு நினைத்து கொண்டார்கள். தூரத்தில் இருந்து வரும்போதே மாப்பிள்ளையை பார்த்து விட்டாள் குரலரசி. ஹேண்ட்சமான அவனது அழகிய முகத்தை கண்களினால் பார்த்து இதயத்தில் தேக்கிக் கொண்டாள். பெண்ணோட தாயை கூப்பிடுங்க, இந்த மாலைய பொண்ணு கழுத்துல போடணும் என்று புரோகிதர் சொல்ல, சந்துரு தமிழ் எங்க போனா என்று அந்த மண்டபத்தில் தன் கண்களை சுழல விட்டு ஒரு மூலையில் சேரில் அமர்ந்திருந்த தமிழை கண்டதும் கைகளை ஆட்டி இங்கே வா என கூப்பிட அதனை பார்த்த தமிழ் மேடையை நோக்கி வந்தாள். நீங்க மாப்பிள்ளையோட அம்மாவா? நீங்களே பொண்ணுக்கு இந்த மாலையை போட்டு விட்டுருங்க என்றார் புரோகிதர். உடனே பெண்ணிற்கு குணவதியும் மாப்பிள்ளைக்கு தயாளனும் மாலையை போட்டு விட்டார்கள். சரி, ரெண்டு பேரோட பெற்றோர்களும் எதிரெதிரா உட்காருங்க என்றவர் ஒரு தாம்பாளத்தில் பூ, பழம், வெற்றிலை பாக்கு வைத்து இருவரையும் மாற்றிக்கொள்ளச் செய்தார் புரோகிதர். பின்பு குணவதி குணாவிடம் வைர மோதிரத்தை கொடுத்து பெண்ணின் விரலில் போட சொல்ல, குணா தன்னுடைய இடக்கையால் பெண்ணின் வலக்கையை பிடித்து அவளது மோதிர விரலில் வைர மோதிரத்தை போட்டுவிட்டான். அவளது கையை தொட்டவன் மெத்தென்று வெல்வெட்டை பிடித்தது போல் உணர்ந்தான். அப்போது சந்துரு தன் கையில் இருந்த மோதிரத்தை குரலிடம் கொடுத்து மாப்பிள்ளைக்கு போட சொல்ல, இடைமறித்த குணவதி, பொண்ணுக்கு மாதிரியே மாப்பிள்ளைக்கும் நாங்களே வைர மோதிரம் கொண்டு வந்திருக்கோம், அதையே போடட்டும் என கூற, சரிங்கம்மா என சந்துரு விலக உடனே தமிழினி, நாங்கள் வைத்திருப்பதும் வைர மோதிரம்தான், எங்க பொண்ணு மாப்பிள்ளைக்கு போடும்போது அதை நாங்க தான் எடுத்து கொடுக்கணும், அதுதான் சரி என்று குணவதி கூற ஏதோ சொல்ல வர உடனே தயாளன், சரிம்மா நீங்க சொல்றதும் சரிதான், அப்படியே பண்ணிடலாம் என கூற சந்திர கொடுத்த மோதிரத்தை வாங்கி குணாவின் விரலில் போட்டு விட்டாள் குரலரசி. தன்னையே துளைத்து நோக்கிய அவனது காந்த பார்வை அவளை இரும்பு துண்டாய் இழுத்தது. திருமணத்திற்கு 18 நாட்களே இருந்தது. புரோகிதர் முகூர்த்த நாள் குறித்து இரு வீட்டாருக்கும் கொடுத்தார். பின் அனைவருக்கும் அருமையான விருந்து அமர்க்களப்பட்டது. மனசார சாப்பிட்டு வாயார வாழ்த்திச் சென்றனர். அத்தியாயம் 20. மூன்றாவது மாடியில், அதாவது மொட்டை மாடியில் நின்று கொண்டு சாலையில் போகும் வாகனங்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான் குணா. கண்கள்தான் வாகனங்களை நோக்கியது, கருத்து எங்கோ இருந்தது. இந்த ஒரு வாரமாய் ஒவ்வொரு கடைக்கும் ஃபேக்டரிக்கும் கூட்டிக் கொண்டு போய் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எங்கெல்லாம் என்னென்ன இருக்கிறது என்று அப்பா இவனுக்கு விளக்கிச் சொன்னார். பத்திரிகை அடித்து ஊருக்கும் உறவுக்கும் கொடுத்தாகிவிட்டது. திருமணத்திற்கு 2 நாட்களே இருந்தன. மூன்றாம் நாள் முகூர்த்தம். அந்த பெண்ணை அன்று பெண்ணை பார்த்து சொக்கியவன் திருமணத்தை நிறுத்த எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. 2 ஆண்டுகள் கழித்துதான் திருமணம் என்றிருந்தவனின் மனசு இன்னும் 2 நாட்கள் இருக்கிறதே என்று பதறியது.
எனக்கு என்ன ஆச்சு? அவளோட மேல உள்ள இருக்க வன்மம் போய் வசந்தமே அவதான்னு தோணுதே. அந்த பொண்ணை நகைக்கடையில திருடின்னு மாட்ட வச்சுட்டு இப்போ எப்படி கல்யாணம் பண்ணி குதூகலமா வாழ போறேன்? நான் செஞ்ச செயல் அவகிட்ட சொல்லிடலாமா? ச்ச, ஒருவேளை இப்படிப்பட்டவனோட திருமணமே வேணாம்னு திருமணத்தை நிறுத்திட்டா என்னால தாங்க முடியுமா? என்னை விட என்னோட பெற்றோர் ரொம்பவும் பாதிக்கப்படுவாங்களே என்று கேள்வியும் பதிலுமாய் மனசு உழன்று தவித்தது. எப்படியும் கல்யாணத்துக்கு முன்னாடி நடந்ததை அவகிட்ட சொல்லிடுறது தான் சரி என்று மனதில் தெளிவாகினான். மாடிப்படிகளை இரண்டடிகளாக தாவி கீழே வந்தவன் அம்மாவிடம் சென்று, அம்மா பொண்ணோட ஃபோன் நம்பர் கூட என கேட்க, அட என்னடா திடீர்னு? இல்லம்மா பேசலான்னு. அட ஏன் பையனா? பரவாயில்லையே. கிண்டல் பண்ணாதம்மா, நம்பர் இருந்தா கொடு. அவங்க வீட்டு லேண்ட்லைன் நம்பர் இருக்கு. சரி சீக்கிரம் கொடு, பறக்காதடா என்று நம்பர் சொல்ல உடனே டயல் செய்தான் குணா. ரிங் போனது. யார் எடுத்தாலும் பெண்ணோட செல் நம்பரை வாங்கிவிட வேண்டும். ஹலோ, மைனாவின் குரல் ஒலித்தது. யார் பேசுறீங்க என்று கேட்டான் குணா. நீங்க தானே டயல் பண்ணீங்க, நீங்க தான் யாருன்னு சொல்லணும். நான் குணா பேசுறேன். தூக்கி வாரி போட்டது அரசிக்கு. ஹலோ, லைன்ல இருக்கீங்களா? ம். யாருமா ஃபோன்ல என்றவாறு தமிழினி அருகில் வர, அது ராங் நம்பர்மா. என்ன ராங் நம்பரா? என்கிட்ட கொடு என்று ரிசீவரை வாங்கி தன் காதில் வைத்தாள். ஹலோ, நீங்க யாரு? பேர் சொல்லுங்க என்றான் குணா. ஏய் யாரா நீ? பேர் சொல்லணுமா? பேரு விளக்கமாறு. ராங் நம்பர்னா வச்சிட வேண்டியது தானே. பொம்பளை பேசுனா போன்ல வலியிற. இனிமே இந்த மாதிரி பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத என ரிசீவரை அரைந்து சாத்தினாள். குணாவின் முகத்தில் அரைந்தது மாதிரி இருந்தது. அம்மா வேற நம்பர் இருக்கா? என்னடா ஆச்சு? சொதப்பிருச்சு என உதட்டை பிதுக்கினான். நான் வேணா ட்ரை பண்ணவா? அதெல்லாம் வேணாம். செல் நம்பர் இருக்கா? இதுதான் தெரியும். ஒன்று பண்ணு, அப்பாவோட செல்லுக்கு நேற்று சந்துரு பேசினாரு. எத்தனை மணிக்கு? இதே நேரம், படுத்து ரெஸ்ட் எடுக்கிற நேரம், 1 மணி இருக்கும். அப்பா ஃபோன்ல இருந்து அந்த நம்பரை எடுத்து கொடு, நான் சந்துரு கிட்ட பேசி மருமக நம்பரை வாங்கி கொடுக்குறேன். அம்மானா அம்மா தான் என்றவன் தாயின் கன்னத்தை செல்லமாக கிள்ளிவிட்டு தந்தையின் அறைக்குள் நுழைந்தான். அவரது போன் ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேல் இருந்தது. அதனை எடுத்து 1 மணிக்கு வந்த நம்பரை குறித்து கொண்டு தாயிடம் கொடுத்தான். குணவதி சந்துருவுக்கு போன் போட்டு அரசியின் நம்பரை வாங்கி கொடுத்தார். தேங்க்ஸ்மா என்றவன் நம்பரை வாங்கி தன் அறைக்குள் ஓடினான். மீண்டும் இந்த கதை அடுத்த அத்தியாயத்தில் தொடரும்.